அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைத்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று தெரிவித்துள்ள அக்கட்சியின் மூத்த தலைவர் Sengottaiyan பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு பத்து நாட்கள் கெடு விதித்துள்ளார். தனது கோரிக்கையை ஏற்காவிட்டால் பழனிசாமியின் பரப்புரையில் பங்கேற்கப் போவதில்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கும் அக்கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவுகிறது. இந்நிலையில் ஈரோட்டில் செய்தியாளர்களை Sengottaiyan சந்தித்தார். அப்போது பேசிய அவர், எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா சிறந்த ஆட்சியை வழங்கியதாகவும், ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவுக்கு பல்வேறு சோதனைகள் வந்ததாகவும் குறிப்பிட்டார். sasikala தான் பழனிசாமியை முதல்வராக்கியதாகவும், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைத்தால்தான் வெற்றி பெறும் நிலை உள்ளதாக தெரிவித்தார். இதுகுறித்து பழனிசாமியிடம் கோரிக்கை விடுத்தும் அவர் ஏற்க மறுப்பதாக குறிப்பிட்ட Sengottaiyan, அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க பத்து நாட்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார்.
நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் எஸ் பி வேலுமணி, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் சி வி சண்முகம், நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம். இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது. கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலையே அவர் இல்லை. வெளியே சென்றவர்களை நாம் அரவணைக்க வேண்டும். வெளியே சென்றவர்களுக்கு சென்றால் சென்றவர்கள் வேண்டுகோளை அதுதான் வைக்கிறார். நான் ஒன்றே ஒன்றை உங்களிடத்தை சொல்ல விரும்புகிறேன். அவர் வைக்கின்ற வேண்டுகோள் எந்த கண்டிஷனும் இல்லை, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன், நாட்டு மக்கள் நலன் கருதி, தொண்டர் நலன் கருதி நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடையிலும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
தனது கோரிக்கையை ஏற்காவிட்டால் பழனிசாமியின் பரப்புரையில் பங்கேற்க மாட்டேன் என புதிய தலைமுறைக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் Sengottaiyan தெரிவித்தார்.
முடிவுகள் மேற்கொள்ளவில்லை என்றால் இதிலே மனம் ஒத்துப்போயிருக்கிற இந்த மனதில் இருக்கின்றவரோடு ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அத்தனை பேரும் முயற்சிகள் மேற்கொள்வோம்.
இது காலக்கெடு அப்படின்னு இந்த பத்து நாள்.
இல்லை, அதான் சொல்றேன். இல்லை, விரைந்து அதை செய்யப்பட வேண்டும். அவர் அடுத்த சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற போது இது வெற்றிகரமாக முடித்து முடித்தால் முடிக்க வேண்டும். அப்படி என்றால் இல்லை என்றால் சுற்றுப்பயணத்தை அவரோடு செல்ல இயலாது.
பாஜக தலைமையிடமிருந்து அழைப்பு வந்ததால் தான் டெல்லிக்கு சென்றதாகவும் Sengottaiyan விளக்கம் அளித்தார்.
என்னை மட்டும் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஏன் சென்றீர்கள் கேட்கக்கூடாது. அவர் அழைக்கிறார்கள், போகிறோம். போனதற்கு பிறகு ஒரு நல்ல சுமூகமான உறவு ஏற்படுகிறது என்று இணைந்து பணியாற்றுகிறார்.
அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதே தமது மனநிலை என்று Sengottaiyan தெரிவித்தார்.
அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு அதிமுக மூத்த தலைவர் Sengottaiyan கெடு விதித்திருக்கும் நிலையில் இதுகுறித்து பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
Sengottaiyan அவர்கள் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் மாண்புமிகு அம்மாவோட ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதை தான் தனது மனதின் குரலாக அவர் ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய எண்ணம், அவருடைய மனசாட்சி நிறைவேறுவதற்கு என்னுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டு இருக்கிறோம்.
அந்த அத்தனை தொண்டர்களுடைய எண்ணத்தை அண்ணன் Sengottaiyan அவர்கள் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அது வரவேற்கத்தக்கது. ஏன்னா அதிமுக மீது இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்கள். அதை இணைப்பதற்கு தடையாக இருப்பவர்கள் மீது கோபமாகவும் இருக்கிறார்கள்.
பொதுச் செயலாளர் அவருடைய கருத்துக்கு அவர் சொல்லி மாற்று கருத்துக்கு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒன்றும் அதுல அதுல என்ன கருத்து என்பது எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம்.
நல்ல விஷயம், எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிற சொல்றது நல்ல விஷயம் தானே. அது அவங்க வந்து இது வரைக்கும் ஒன்னா இருந்தாங்க, அமைச்சராக இருந்தாங்க, அவங்களுடைய கருத்தை பேசுறாங்க, அது அவங்களுக்குள்ள பேசி முடிக்க வேண்டியது.
அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்று அந்த கட்சிக்குள்ளே திரு Sengottaiyan போன்ற மூத்த தலைவர்கள் கோரிக்கை எழுப்பியுள்ளார்கள். அவர் இன்று மனம் திறந்து பேசப்போவதாக சொன்னார். ஆனால் இன்னும் முழுமையாக அவர் மனம் திறக்கவில்லை என்று அவருடைய பேட்டியிலிருந்து தெரிய வருகிறது. யார் யாரை கட்சியிலே இணைக்க வேண்டும் என்பதை இன்னும் அவர் வெளிப்படையாக சொல்லலாம்.
edappadi palanisamy அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏற்றுக்கொண்டா கட்சி அவரை விட்டு போயிடும், அது தெரியும் அவருக்கு. இந்த யதார்த்தமான உண்மை அவருக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும். அந்த அதிகாரத்தையும் கட்சியுடைய தலைமையையும் இழப்பதற்கு அவர் தயாராக இல்லை. ஆகவே இந்த டிமாண்டை வைக்கிறார், ஏற்றுக்கொள்ள முடியாத டிமாண்டை. இப்போ இதுல வந்து ஒரு கலக குரல் ஏன் நான்கு வருடங்களா அந்த கலக குரல் வரல, இன்னைக்கு ஒரு குரல் ஒலிக்குது அப்படின்னா இதுல நிறைய அரசியல் இருக்குது, இது பின்னாடி பாஜகவும் இருக்குது.
அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்கிற செங்கோட்டையனின் கருத்துதான் தனது கருத்தும் என்று வி கே sasikala கூறியுள்ளார். செங்கோட்டையனின் பேட்டி குறித்து அறிக்கை விடுத்துள்ள அவர், திமுகவின் சதித்திட்டத்தை முறியடித்திட அதிமுக தொண்டர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். தனது உடம்பில் ஓடுவது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ரத்தம்தான் என்பதை Sengottaiyan நிரூபித்திருப்பதாகவும் sasikala அவரது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையனின் பேச்சால் தேனி மாவட்ட சுற்றுப்பயணத்தின் போது பழனிசாமிக்கு எதிர்ப்பும் ஆதரவும் எழுந்தது. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க பத்து நாட்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பழனிசாமிக்கு Sengottaiyan கெடு விதித்துள்ளார். இந்நிலையில் தேனி மாவட்டம் கம்பத்துக்கு பரப்புரை மேற்கொண்ட சென்ற பழனிசாமி சென்றபோது அவரது வாகனத்தை முற்றுகையிட்ட பெண்கள் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து அவர்களை பழனிசாமியின் பாதுகாவலர்கள் அப்புறப்படுத்தினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கம்பத்தை தொடர்ந்து போடிநாயக்கனூர் செல்லும் வழியில் சங்கராபுரம் கிராமத்தில் திரண்ட நூற்றுக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற முழக்கங்களை எழுப்பினர். அப்போது பழனிசாமியின் பரப்புரை வாகனம் அங்கு நிற்காமல் அதிமுக தொண்டர்களை கடந்து சென்றது. உத்தமபாளையம் அருகே அனுமந்தன்பட்டியிலும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதேபோன்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் சொந்த தொகுதியான போடிநாயக்கனூரில் பரப்புரை மேற்கொள்ள பழனிசாமி வந்தபோது முப்பதற்கும் மேற்பட்டோர் அதிமுகவை ஒன்றிணைக்க வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பியவாறு கருப்பு கொடி காட்டினர். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி பழனிசாமியின் வாகனத்தை அனுப்பி வைத்தனர். கம்பம் போடிநாயக்கனூரில் எதிர்ப்புகள் எழுந்த அதே வேளையில் ஓ பன்னீர்செல்வத்தின் சொந்த ஊரான பெரியகுளத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கிடைத்தது. செங்கோட்டையனின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நரிகளுக்கு என்ன வந்தது கேடு, உங்களுக்கு யார் விதிக்க முடியும் கெடு மற்றும் ஒற்றுமை வேடம் போடும் நரிகள் வேண்டாம் என்ற வாசகங்கள் அடங்கிய பேனர்களுடன் அதிமுக தொண்டர்கள் பழனிசாமிக்கு வரவேற்பளித்தனர்.